Kolkata அரசு மருத்துவமனையில் பெண் டாக்டர் பாலியல் பலாத்காரம் செய்து கொல்லப்பட்ட சம்பவம் நாட்டையே உலுக்கி போட்டது. அந்த அதிர்ச்சியில் இருந்து மீள்வதற்குள் தமிழகத்தில் பள்ளி மாணவிகளுக்கு நடந்த கொடூரம் நெஞ்சை பதற வைத்துள்ளது. கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் அருகே பள்ளியில் NCC முகாம் நடத்தி பயிற்சி தருவதாக சொல்லி 13 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கொடூரம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. முக்கிய குற்றவாளியான சிவராமன் என்பவன் சிக்கிவிட்டான். இவன் நாம் தமிழர் கட்சியில் மாவட்ட இளைஞர் பாசறை செயலாளராக இருந்தவன். இப்போது கட்சியில் இருந்து நீக்கப்பட்டுள்ளார். இவரோடு சேர்த்து பள்ளி நிர்வாகிகள் 10 பேரும் சிக்கியுள்ளனர். இதயத்தை நொறுக்கும் இந்த சம்பவத்தின் பின்னணி என்ன, குற்றவாளிகள் எப்படி சிக்கினர் என்பதை பார்க்கலாம். நாம் தமிழர் கட்சியின் மாஜி நிர்வாகியான சிவராமனும் சுதாகர் என்பவரும் தான் இந்த கொடூர காரியத்தை செய்தவர்கள். இவர்கள் 2 பேரும் பள்ளிக்கு சென்று NCC மாணவர்களுக்கு பயிற்சி கொடுப்பதை வழக்கமாக வைத்திருந்தனர். சில வாரம் முன்பு 1000த்திற்கும் மேற்பட்டவர்கள் படிக்கும் சம்பவம் நடந்த தனியார் பள்ளிக்கும் சிவராமன் சென்றார். மாணவிகளுக்கு NCC பயிற்சி அளித்து வருவதாகவும் தங்கள் பள்ளியில் முகாம் நடத்த அனுமதிக்க வேண்டும் என்றும் கேட்டார். நிர்வாகமும் அவனுக்கு ஒப்புதல் அளித்தது. திட்டமிட்டபடி கடந்த 4ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை பள்ளியில் NCC முகாம் நடைபெற்றது. மொத்தம் 17 மாணவிகள் அதில் பங்கேற்றனர். எல்லா நாட்களிலும் அவர்கள் பள்ளியிலேயே தங்கியிருந்தனர். இந்த சந்தர்ப்பத்தை பயன்படுத்தித்தான் கொடூரன்கள் சிவராமனும் சுதாகரும் மாணவிகளிடம் அத்துமீறி நடந்திருக்கின்றனர். இரவு நேரங்களில் மாணவிகளை மிரட்டி வலுக்கட்டாயமாக பாலியல் சீண்டலில் ஈடுபட்டனர். தினமும் மாணவிகள் நரக வேதனையை அனுபவித்தனர். ஒருத்தர் 2 பேர் அல்ல, முகாமில் பங்கேற்ற 17 பேரில் 13 மாணவிகள் பாலியல் தொல்லையை அனுபவித்தனர். ஒரு பக்கம் பெற்றோர் நொறுங்கி விடுவார்களே என்ற பயம், இன்னொரு பக்கம் சிவராமன் சுதாகரின் மிரட்டல். இப்படியே தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை வெளியே சொல்ல முடியாமல் மாணவிகள் தவித்தனர். 9ஆம் தேதி முகாம் முடிந்தது. பயிற்சி என்ற பெயரில் வெறியாட்டத்தை முடித்துவிட்டு சிவராமனும் சுதாகரும் கிளம்பினர். மாணவிகளின் நரக வேதனை தொடர்ந்தது. தனக்கு நேர்ந்த கொடுமையை ஒரு மாணவி பெற்றோரிடம் சொன்னாள். நிலை குலைந்த பெற்றோரும் உறவினர்களும் பள்ளிக்கு வந்து நிர்வாகத்திடம் இது பற்றி முறையிட்டனர். பள்ளி நிர்வாகம் அப்படி ஒன்றும் நடக்கவில்லை என்று முதலில் மழுப்பியது. முகாமில் நடந்தது பற்றி விசாரிக்க மறுத்துவிட்டது. இதற்கிடையே அந்த மாணவிக்கு உடல்நிலை பாதித்தது. முதற்கட்ட பரிசோதனையில் அந்த மாணவி கர்ப்பமடைந்த தகவல் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. அப்போதும் பள்ளி நிர்வாகம் கண்டுகொள்ளவில்லை. மாறாக கர்ப்பத்தை கலைக்க பப்பாளி, அன்னாசி பழங்கள், எள் உருண்டை சாப்பிடுங்கள் என்று கொடூர மனநிலையுடன் டிப்ஸ் கொடுத்தனர். இது பெற்றோரை அதிர்ச்சியில் ஆழ்த்தியது. உடனே சைல்டு கேர் மூலம் நடந்த சம்பவம் பற்றி பெற்றோர் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகள் விசாரணையை துவக்கினர். பாதிக்கப்பட்ட மாணவி முகாமில் நடந்த எல்லா உண்மைகளையும் சொன்னாள்.
மற்ற மாணவிகளிடமும் விசாரணை நடந்தது. அவர்களும் தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை சொல்லி கதறினர். அப்போதுதான் 17 பேரில் 13 மாணவிகளுக்கு பாலியல் தொல்லை கொடுத்த கொடூரம் உறுதியானது. இதையடுத்து குழந்தைகள் பாதுகாப்பு அதிகாரிகள் போலீசில் அறிக்கை அளித்தனர். டிஎஸ்பி, எஸ்பி என உயரதிகாரிகள் விசாரணையில் களமிறங்கினர். சிவராமனும் சுதாகரும் சேர்ந்து மாணவிகளை கூட்டு பாலியல் பலாத்காரம் செய்ததை போலீசார் உறுதி செய்தனர். இந்த சம்பவம் பற்றி போக்சோ உள்ளிட்ட பல பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்தனர். சம்பவத்துக்கு துணை போனதாகவும் சம்பவத்தை மறைத்ததாகவும் பள்ளி நிர்வாகிகள் மீதும் வழக்கு பாய்ந்தது. பள்ளி முதல்வர் சதீஷ்குமார், தாளாளர் வெஸ்லி, ஆசிரியர்கள் ஜெனிஃபர், சக்திவேல், சிந்து, சத்யா, சுப்பிரமணி உள்ளிட்ட பள்ளியைச் சேர்ந்த 10 பேரை கைது செய்தனர். முக்கிய குற்றவாளிகள் 2 பேரும் தலைமறைவாகிவிட்டனர். அவர்களை தனிப்படை போலீசார் தீவிரமாக தேடினர். இந்த நிலையில் சிவராமன் கோவையில் பதுங்கியிருப்பது தெரிந்தது. அவனை போலீசார் சுற்றி வளைத்தனர். அவன் தப்ப முயன்ற போது கீழே விழுந்து காலில் அடிபட்டது. பின்னர் அவனை போலீசார் கைது செய்தனர். சிவராமன் உட்பட 11 பேரிடமும் தீவிர விசாரணை நடக்கிறது. தப்பியோடிய சுதாகரை தேடும் பணி நடக்கிறது. சிவராமனும் சுதாகரும் இதேபோல் பல பள்ளிகளிலும் இப்படி முகாம் நடத்தி பயிற்சி கொடுத்துள்ளனர். அங்கெல்லாம் மாணவிகள் பாதிக்கப்பட்டார்களா என்ற சந்தேகம் ஏற்பட்டுள்ளது. இப்போது நடந்து வரும் விசாரணை முடிந்தால் இன்னும் பல அதிர்ச்சி தகவல் வரக்கூடும் என்று போலீசார் கூறினர்.